வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: எனக்கு அவர் குறித்ததை நிறைவேற்றுவார். யோபு அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவசனம் பதினான்கு.
கடவுள் நிறைவேற்றுவார் என்பதனை உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் என்ன சித்தம் கொண்டு இருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் வாழ வேண்டும். கார்மைக்கேல் அம்மையார் திருநெல்வேலி மாவட்டம் டோனாவூர் பகுதியில் மிஷினரியாக வாழ்ந்த மருத்துவர். சிறு வயதில் அம்மையாரின் கண்கள் ஆங்கிலேயரின் கருவிழிகளைப் போல் காணப்படாமல் இந்தியர்களின் கருவிழிகளைப் போல் கருப்பாக இருந்துள்ளது. இதனால் அவர்களுக்கு மிகுந்த கவலையாயிற்று. ஆனால் இந்திய தேசத்தில் அவர்கள் வந்து பணிபுரிந்தபோதுதான் கடவுள் தன்னுடைய கண் கருவிழிகளை இந்தியர்களைப் போல படைத்துள்ளார் என வியந்து கடவுளை துதித்துள்ளார். கடவுள் நம்மை குறித்த காரியங்களை நிறைவேற்ற வேண்டுமானால் யோபுவைப் போல் கடவுளின் கற்பனையின்படி நடந்து வசனத்தின்படி வாழ வேண்டும். கடவுளின் அன்பு நம்முடைய பாவங்களை மூடியுள்ளது, கிருபை அளித்து வாழ வைக்கிறது. அந்த அன்பிலே நாமும் ஒருவருக்கொருவர் வாழ அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசுவானவர் சிலுவையில் மொழிந்த தியான வசனங்களை தியானிக்கிற போது வேத வாக்கியம் நிறைவேறும் விதமாக தாகமாயிருக்கிறேன் என்ற வசனத்தை தியானிக்கிறோம். கடவுளின் சித்தம் இயேசுவின் வழியாக நிறைவேறியது என்பதனை உணர செய்கிறது. ஆபிரகாமிற்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அவர் அழைத்தார். ஆபிரகாம் ஜனம் எகிப்தில் அடிமைப்பட்டது. ஆனால் கர்த்தர் ஆபிரகாமிற்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற சித்தம் கொண்டார். மோசேயின் மூலமாக அவர்கள் விடுதலையாக்கப்பட்டனர். நாற்பது வருடங்கள் வனாந்தரத்தில் வழிநடத்தப்பட்டு கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுத்து வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஒரு நோக்கம் வைத்துள்ளார். அதனை நிறைவேற்றுவார் என விசுவாசிப்போம். எந்த நோக்கமும் இல்லாமல் அவர் நம்மை உருவாக்கவில்லை. கடவுளின் சித்தத்தை செய்ய கீழ்ப்படிவோம். அவர் நம்மை கொண்டு அவரின் சித்தத்தை நிறைவேற்றுவார்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, நீர் எங்கள் வாழ்வில் குறித்ததை நிறைவேற்றும்படியால் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ அருள்தாரும் ஆண்டவரே. இயேசுவின் வழியே ஆமேன். இன்றைக்கான கேள்வி: எது நம்முடைய பாவங்களை மூடியுள்ளது? எது நம்முடைய பாவங்களை மூடியுள்ளது?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.